இங்க பாருங்க நண்பர்களே, ஏங்க நம்ம ஊரு koomapatti வாங்க.
கடந்த சில தினங்களாக இன்ஸ்டாகிராம், யூடியூப், எக்ஸ் என எந்த சமூக வலைதளத்தை திறந்தாலும் இந்த காணொலி வீடியோக்கள் வைரலாகிவிட்டது. இந்த பதிவுல நாம பார்க்க போற விஷயம் என்னவென்றால், koomapatti செல்லும் வழிகளில் உள்ள ஆன்மீக தலங்களை பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ஒன்றியத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம் koomapatti. அடிக்கடி sathuragiri மலைக்கு சென்றவர்களுக்கு இந்த ஊரை பற்றி கேள்விப்பட வாய்ப்பிருக்கிறது. மதுரையில் இருந்து சுப்புலாபுரத்தில் காலா தேவி கோவில் உள்ளது. உங்கள் கெட்ட நேரத்தை உள்வாங்கி நல்ல ஆற்றலை தருவாள் என்பது நம்பிக்கை. எனவே உங்கள் நேரத்தை நன்றாக ஆக்க சென்று பாருங்கள். இந்த கோயில் மாலை ஆறு மணிக்கு மேல் நள்ளிரவு வரை திறந்து இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் ammavasai நாட்களில் சென்றால் சிறப்பு. சுப்புலாபுரத்தை தாண்டி செல்லும்போது விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ கோபால்சாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அறுநூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கோயில் ஆகும். யு கோபால்சாமி தரிசனம் செய்ய சில படிகள் ஏற வேண்டும். வழக்கமாக சாதாரண நாட்களில் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை திறந்திருக்கும். தமிழ் மாத புரட்டாசியில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் கோயில் காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கும். யு கோபால்சாமி கோயில் தாண்டி செல்லும் போது வழியில் அழகாபுரி உள்ளது. இங்கே வழிவிடு முருகன் கோயில் பிரதான சாலையில் உள்ளது. பெரும்பாலும் வாகன ஓட்டிகள் இங்கு நின்று முருகப்பெருமானின் அருளை பெறுவது அவர்களுக்கு பாதுகாப்பான பயணமாக அமையும் என்பது நம்பிக்கையூ. ஆகவே ஓட்டுநர்கள் அனைவரும் வாகனத்தை நிறுத்தி பூஜை செய்வார்கள். டு அழகாபுரி இருந்து தம்பிப்பட்டி வழியாக மாவூத்து உதயகிரிநாதர் சிவன் கோயில் செல்லலாம். sathuragiri செல்ல முடியாத பக்தர்கள் இவ்வாலயத்தில் தரிசனம் செய்தால் sathuragiri சென்ற பலன் இவ்வாலயத்தில் கிடைக்கும். இவ்வாலயத்தில் அனைத்து சித்தர்களும் வழிபட்டதாகவும் மகா சித்தர் இங்க முத்தி அடைந்து சிவனாக காட்சி அளிப்பதாக வரலாறு கூறுகிறது. இவ்வாலயத்தில் மகாசிவராத்திரி அன்று தரிசனம் செய்தால் கேட்ட வரம் கிடைக்கும் என இவ்வாலயத்தில் வந்து தரிசனம் செய்த பக்தர்கள் கூறுகிறார்கள். mavoothu இருந்து koomapatti சென்று அடையலாம். தீகு கல்லுப்பட்டியில் இருந்து koomapatti வரை பல சமுதாய குலசாமி கோயில்கள் உள்ளது. koomapatti சம்பந்தப்பட்ட ரீல்ஸ்களில் காணப்படும் பகுதிகள் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளவை. இந்த இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் தற்போது கூமாப்பட்டிக்கு யாரும் வர வேண்டாம் எனவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். koomapatti ஊர் சுற்றுலாவுக்கு ஏற்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதால் இப்போதைய நிலைமை சுற்றுலா தலத்திற்கு ஏற்றதாக இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை.